கண்டேனம்மா கடவுளம்மா, கடவுளோ மனிதனம்மா, மனிதனுக்கும் மகத்துவமா உணர்ந்து கொண்டே அனுபவம் சொல்ல வருமா கண்டேனம்.
தனது சிறு வயதில் சென்னையில் வசித்தபோது அடிக்கடி மேல்மருவத்தூர் வந்து செல்லும் வாய்ப்பு கிடைத்த அந்த சக்திக்கு வளர்ந்த பின்பு குடும்ப சூழ்நிலைகளால் அப்படி ஒரு வாய்ப்பு அமையாமலே இருக்க, அவரும் பிறகு அமெரிக்காவின் டல்லாஸ் பகுதியில் குடியேறிவிட அம்மாவிற்கான ஏக்கம் மட்டும் மாறாமல் இருந்த அவருக்கு அவரது வீட்டிற்கான கடிதங்களையும் அதே பகுதியை சேர்ந்த இன்னொரு வீட்டிற்கான கடிதங்களையும் தபால்காரர் காரணமே இல்லாமல் தொடர்ந்து மாற்றிக் கொடுத்து கொண்டே இருக்க, கடிதங்களை கொடுப்பதற்காகவும் பெறுவதற்காகவும் அந்த வீட்டிற்கு சென்ற அவருக்கு அங்கிருந்த பங்காரம்மாவின் இன்னொரு பக்தையின் பழக்கம் ஏற்பட்டு அதன் மூலம் அமெரிக்காவில் வழிபாடுகள் நடக்கும் இடங்களும் அங்கிருக்கும் பல சக்திகளின் தொடர்பும் மிக மிக அதிசயமாக கிடைத்து அதன் மூலம் மீண்டும் அம்மாவின் ஆன்மீகத்தில் அவரால் நன்கு ஈடுபட முடிந்து பல நன்மைகளையும் நிம்மதியையும் அவர் சந்திக்கிறார் என்றால், காலங்கள் கடந்தாலும் கடல் கடந்தே சென்றாலும் தன்னையே நினைக்கும் பக்தர்களை வெண்ணெயில் விழுந்த ஈயை போல அணைத்து காக்கும் பங்காரம்மா என்ன சாதாரணமா?
கண்டேனம்மா கடவுளம்மா, கடவுளோ மனிதனம்மா, மனிதனுக்கும் மகத்துவமா.